ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் ஒன் எயிட்டி டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது ஒன்னரை ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது ஒன்னரை ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். மற்றும் ஒரு ராசி என்பது முப்பது பாகைகள் கொண்டது. அதுல ஒன்பது பாதங்கள்ல அந்த கிரகமானது பெயர்ச்சியாகின்றது. அப்ப அந்தந்த நட்சத்திர ரீதியான விஷயங்களையும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சியாரார்.
இதுல நட்சத்திர பேதம் காணப்படலை. மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்கின்றார் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனையை சிந்திச்சாலும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திற்கு அவர் பிரவேசிக்கின்றார். இதுல இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது பகவானுடைய நட்சத்திரமாக காணப்படுறது. அதனாலே ராகு பகவானுடைய தாக்கங்கள் பக்தர்களுக்கு அதிகமாக காணப்படாது. இருந்தாலும் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு கேது என்பதை நாம் சிந்திச்சுருக்கோம். கேது பகவான் உத்தர நட்சத்திரம் இரண்டாவது பாதத்திலிருந்து உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு பிரவேசிக்கின்றார். கேது பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏற்பட்டாலும் நட்சத்திர பேதம் காணப்படவில்லை என்பதையும், நட்சத்திர பாதம் ரீதியான உத்தர நட்சத்திரம் இரண்டாவது பாதத்திலிருந்து உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு பிரவேசிக்கின்றார் என்ற சிந்தனைகளோடு உத்தர நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம், அதனால என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நாம் சிந்திக்கிறதோட கேது பகவான் சிம்ம ராசியை கடக்கும் பொழுது மக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் காணப்பட போறது அப்படிங்கிறதையும் கூடுதல் தகவலாக இந்த இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். பொதுவாக ராகு பகவானுடைய தசா காலங்கள் என்பது பதினெட்டு ஆண்டுகள் என்பதையும், கேது பகவானுடைய தசா காலங்கள் ஏழு ஆண்டுகள் என்பதையும், தசா காலங்களையும் ராகு கேது பெயர்ச்சிகளையும் பக்த கொடிகள் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்பதை முதலில் மனதில் பதிய வைத்துக் கொண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூடுதல் அனுகூலங்கள் கிடைக்கும். இதில் ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது பனிரெண்டு ராசிகளை சரராசி, ஸ்திரராசி, உபயராசி என்று மூன்று கூறுகளாக பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுகின்றது. இந்த ராகு பகவான் கேது பகவான் எப்பொழுதுமே ஒரே கேட்டகரியில தான் அவர் வந்து பிரவேசிப்பார். இப்ப வந்து ராகு பகவான் சரராசியில இருந்தால் கேது பகவானும் அதை போல சரராசியில இருப்பார். இந்த கிரக பயிற்சியில உபய ராசியில் சஞ்சரிச்ச ராகு கேது பகவான் ஸ்திர ராசிக்கு பிரவேசிக்கின்றார். இதையும் நாம் ஜோதிடத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. ஸ்திர ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போறது என்ற தகவல்களையும் இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது.
இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும் நடைமுறை ரீதியாக பிரபஞ்சத்தில் பலவிதமான மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். லாபஸ்தானத்தை நோக்கி ஜெகத் ஜாதகம் ரீதியாகவும் மேஷத்திலிருந்து பதினோராவது ஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய ராகு பகவான் உலக அளவில் ரசாயன முன்னேற்றங்கள், விண்வெளி ஆய்வுகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இவைகளில் அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதன் மூலம் பக்த கோடிகளுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார் என்ற பக்தி பூர்வமான பிரார்த்தனைகளை நாம் சிந்தித்தாலும், கேது பகவான் சூரிய பகவானுடைய வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் பொழுது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்பது ஐந்தாவது ராசியாக அமைகின்றது. ஆகையினாலே பக்த கோடிகள் கூடுதல் இறை பக்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அந்நிய நாட்டோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சுமூகமாக சிந்திப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் சிந்திப்பது நல்லது. மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். நமஹ. இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் ஒரு மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம் அன்ன பிரசாதத்தோடு அபய ராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஒன்னரை ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய eight three triple zero five double four double nine WhatsApp எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.